அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. ஆனால் தன் நலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்களின் தலைமேல் அவருடைய சினமும் சீற்றமும் வந்து விழும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். யார் கடவுளின் சினத்துக்கு ஆளாகி நிலை வாழ்வை இழந்து நித்திய நரகத்துக்கு செல்வார்கள் என்று சொல்லி புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். தன் நலம் நாடுகிற மனிதர்கள், நேர்மையாய் செயல்படாத மனிதர்கள், இவர்கள் கடவுளின் சினத்துக்கு ஆளாகி நிலை வாழ்வை இழந்து நித்திய நரகத்துக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். உன்னை போல் உனக்கு அடுத்து இருப்பவரையும் அன்பு செய்வாயாக என்ற அந்த பிறர் அன்பு கட்டளையை கடைபிடித்து வாழாமல் அந்த கட்டளையை மீறி செயல்பட்டு தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாமல் வாழுகிற அத்துணை மனிதர்களும் தன்னலம் நாடுகிற மனிதர்கள். இவ்வாறு பிறரை அன்பு செய்யாமல் சுயநலமாய் வாழுகிற அத்துணை மனிதர்களும் சாத்தானின் பிள்ளைகள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே பிறரை அன்பு செய்யாமல் சுயநலமாய் வாழுகிற அத்துணை மனிதர்களும் சாத்தானின் பிள்ளைகளாக வெளிப்படுவதால் அவர்கள் அனைவரும் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நரகத்துக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கும் என்று புனித பவுல் இங்கு மறைமுகமாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் தான் இருக்கும் என்று நாம் ஏற்கனவே இறை வார்த்தைகளை தியானித்து இருக்கிறோம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 31 முதல் 46 வரை உள்ள இறை வார்த்தைகள் இறுதி நாளின் தீர்ப்பு பிறர் அன்பின் அடிப்படையில் அமைந்து இருக்கும் என்று தெளிவாக சொல்லுகிறது. நாம் எவ்வாறு பிறரை அன்பு செய்து வாழ்ந்தோம், நாம் எவ்வாறு பிறரை அன்பு செய்ய வாழ தவறினோம் என்பதன் அடிப்படையில் தான் அந்த இறுதி நாளின் தீர்ப்பு அமைந்திருக்கும். எனவே அன்பு சகோதரா, நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் நாம் சுயநலமாய் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் அனைவருமே சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். நரகம் என்பது சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 41ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. நரகம் என்பது நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் அல்ல, மாறாக கடவுள் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடம் பரலோக ராஜ்யம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற இடம் பரலோக ராஜ்யம் என்பதால் இந்த உலகில் நாம் அனைவரும் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ நம்மை அழைக்கிறார். கடவுள் தனக்கு கொடுத்த செல்வங்களை பிறரோடு பகிர்ந்து வாழாமல் சுயநலமாய் வாழ விரும்பிய பணக்கார அந்த வாலிபர் நிலை வாழ்வை அடைவது கடினம் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தன் வீட்டு வாசலில் பசியாய் கிடந்த லாசரின் பசியை ஆற்றாமல் ஒவ்வொரு நாளும் விருந்து உண்டு வாழ்ந்த அந்த செல்வந்தர் எங்கு சென்றார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் நாமும் இவர்களைப் போல் நிலை வாழ்வை இழந்து நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நம்மை எச்சரித்து அவ்வாறு வாழ வேண்டாம் என்று சொல்லி நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள், நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்திருக்கிற நரகத்திற்கு நாம் செல்லக்கூடாது. மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து கடவுள் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உணவு அருந்தும் முன்பாக ஒரு ஏழையின் பசியை ஆற்றிவிட்டு நீங்கள் உணவு அருந்தி பாருங்கள். அது காலை உணவாக இருக்கலாம், மதிய உணவாக இருக்கலாம், அல்லது இரவு உணவாக இருக்கலாம். எந்த உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உணவு அருந்தும் முன்பாக ஒரு ஏழையின் பசியை ஆற்றிவிட்டு நீங்கள் உணவு அருந்தி பாருங்கள். அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எத்துணை மிகுதியான ஆசீரை கொண்டு வரும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்வோம், கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே. அப்பா, உம்முடைய அன்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படி வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வாழ்நாளெல்லாம் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகில் நாங்கள் வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.